சிற்றிலக்கிய நூல்களுள் ஒன்று கலிங்கத்துப்பரணி. இந்த கலிங்கத்து பரணியில் நமக்கு பாடத்திட்டமாக நான்கு பாடல்கள் இடம்பெறுகின்றன. அதில் முதலாவது பாடல், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மீன் பார்மீன். இதற்கான பொருள், விருந்தினர்களும் ஏழைகளும் தொடர்ந்து வந்து உணவு உண்பதைக் கண்ட மேன்மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவர். அதை போல பருந்து கூட்டமும் கழுகு கூட்டமும் தம் உடலை கொத்தி தின்பதைக் கண்டு இறந்து கிடக்கும் வீரர்களினுடைய திருமுகங்கள் தாமரை மலர் போல மகிழ்ச்சியால் மலர்ந்திருப்பதை காணுங்கள் காணுங்கள்.